panithuligal பதினெட்டாவது மூலோபதேசமான தீர்க்கதரிசன வரம், ஆகஸ்ட் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நோக்கத்திற்கு ஓர் இழிவு. திரளான ஐஸ்வர்யத்தை பார்க்கிலும் நற்கீர்த்தியே தெரிந்து கொள்ளப்படத்தக்கது. நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு ஒன்று. வாரன் பஃபட் ஒரு முறை நற்பெயரை சம்பாதிக்க இருபது ஆண்டுகள் ஆகும், அதை அழிக்க ஐந்து நிமிடங்கள் போதும் என்று சொன்னார். நற்பெயர் என்பது கண்ணாடி போன்றது, அது எளிதில் உடைந்துவிடும். இன்று இணையத்தில் எவரும் எதை வேண்டுமானாலும் பேசலாம். அது பொய்களாகவே இருந்தாலும் அஞ்சாமல் பேசுறாங்க. பத்தொன்பதாம் நூற்றாண்டுல உருவான ஒரு சொற்றொடர் மஞ்சள் பத்திரிகை. பத்திரிகை விற்பனையை அதிகரிப்பதற்காக உணர்ச்சியை தூண்டுகிற தவறான கதைகளை எழுதி பத்திரிகைகளை அவ்வாறு குறிப்பிட்டாங்க. அதில் நற்பெயர் பற்றி கவலைப்படாமல் பணத்தை மட்டுமே குறிக்கோளாக வைத்து எழுதுவாங்க. அதனால தான் தீர்க்கதரிசன வரம் பெற்றவரென கருதப்படுகிற எலன் ஒயிட் தன்னை ஒரு தீர்க்கதரிசி என்று அழைப்பதில் எச்சரிக்கையாக இருந்தாங்க. ஆயிரத்தி எட்நூறு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரங்கள்ல இந்த வரத்தை தாங்கள் பெற்றிருப்பதாக கருதின பலர் இருந்தார்கள். இந்த வரமானது இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சியுடையவர்களும் ஆகிய சபையினரில் காணப்படும் என்று வேதாகமம் சொல்கிறது. வெளிப்படுத்தல் பனிரெண்டு பதினேழு. தீயவர் பலர் தீர்க்க தரிசனம் எனும் பெயருக்கு கெட்ட பெயரை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனா எலன் ஒயிட் தன்னை தீர்க்கதரிசி என்று அழைத்து கொள்ளவில்லை. ஆனா மற்றவர்கள் அவரை அவ்வாறு அழைத்த போது அவர் ஆட்சேபனை தெரிவிக்கவில்லை. தன் ஊழியத்தின் ஆரம்பத்துல பலர் தன்னிடம் தன்னை ஒரு தீர்க்கதரிசியா என்று கேட்டதாக சொல்கிறார். அதற்கு அவர், நான் ஆண்டவருடைய தூதுவர், அநேகர் என்னை ஒரு தீர்க்கதரிசி என்று அழைப்பது எனக்கு தெரியும், ஆனா என்னை அந்த பெயரால் நான் அழைப்பதில்லை. நான் ஏன் என்னை ஒரு தீர்க்கதரிசி என்று அழைப்பதில்லை? ஏனெனில் இந்நாட்கள்ல தங்களை தீர்க்கதரிசிகள் என்று அழைக்கிற பலர் கிறிஸ்துவின் நோக்கத்திற்கு இழிவை ஏற்படுத்துறாங்க என்று விளக்கம் அளித்தார். எலன் ஒயிட்டின் செய்திகள் உண்மையானவையா இல்லையா என்பதை தீர்மானிக்கும் முன் அவரது எழுத்துக்களை நீங்களே வாசித்து பாருங்க. இன்றைய செயலில் காட்டுங்கள். பொய்யான செய்திகளை முதல்ல நம்பிட்டு பிறகு உண்மையை அறிந்து கொண்ட அனுபவம் உண்டா? இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு ஒன்று ராஜாக்கள் இருபத்தி ரெண்டு வசனங்கள் ஒன்று முதல் இருபத்தெட்டு, பிரசங்கி ஏழு ஒன்று, ஒன்று பேதுரு இரண்டு வசனம் பனிரெண்டு கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாயிருக்கட்டும்.